நம் அனைவரையும் வரவேற்று வாழ்த்தி உரையாற்றி சிறப்பித்திருக்கிற இந்த மகத்தான நிகழ்வை வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் தாபோ அன்பரசன் அவர்கள காஞ்சிபுரம் மாவட்ட குழு தலைவர் படப்பை ஆ மனோகரன் அவர்கள குன்றத்தூர் நகராட்சி துணைத் தலைவர் திருநாவுக்கரச மற்றும் இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இ கருணாநிதி அவர்கள சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எஸ் ராஜா அவர்கள தாம்பரம் மேயர் வசந்தி அவர்கள துணை மேயர் கோ காமராஜ் அவர்கள இந்த நிகழ்வில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நமது கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்கள என் உடன் தந்திருக்கிற கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசவர்களே தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்களே கட்சியின் மாவட்ட செயலாளர் மேனகாதேவி கோமகன் அவர்களே தம்பி சாமி எபினேசர் அவர்களே மற்றும் இயக்கத்தின் முன்னோடிகளே திராவிட முன்னேற்றக் கழகம் உள்ளிட்ட தோழமை இயக்கங்களை சார்ந்த முன்னணி தலைவர்களே திரளாக கூடியிருக்கிற தமிழ்ச் சொந்தங்களே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் விமானம் பிடிப்பதற்கு நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்கள் மன்னிக்க வேண்டும் துணை முதல்வர் பெயரை நான் செல்ல மறந்துவிட்டேன் இந்த பெரு நிகழ்வில் பங்கேற்று இந்த சிலையை திறந்து வைத்து நம்மையெல்லாம் பெருமைப்படுத்தியிருக்கிற மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அன்பு இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் பெயர்கள் விடுபட்டிருந்தால் இருந்தால் பொறுத்திருள வேண்டுகிறேன் நம்முடைய காஞ்சிபுரம் செல்வம் என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மன்னிக்க வேண்டும் அவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எதிரே அமர்ந்திருக்கிற முன்னணி தலைவர்கள் யாவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் துணை முதலமைச்சரவர்கள் விமானம் பிடிக்க வேண்டும் என்று வந்ததுமே நம்முடைய அமைச்சர் அமைச்சரன் தாமு அன்பரசன் அவர்கள் சொன்னார் நாங்கள் யாரும் பேச வேண்டாம் துணை முதல்வர் மட்டும் பேசட்டும் என்று கேட்டுக்கொண்டேன் இல்லை நீங்களும் செல்வமும் ஆளுக்கு இரண்டு நிமிடங்கள் பேசுங்கள் என்று சொன்னதன் அடிப்படையில் உங்கள் முன்னால் நான் இருக்கிறேன் இந்த சிலை எப்படி உருவானது என்பது குறித்து அண்ணன் தாம அன்பரசன் அவர்கள் இங்கே சொன்னார் ஏற்கனவே அமைச்சர் பொன்னேரி சுந்தரம் அவர்களால் திறக்கப்பட்ட சிலை சிமெண்ட் சிலை இந்த பகுதியை சார்ந்த அம்பேத்கரிய உணர்வாளர்கள் இன்னும் பலர் இருக்கிறார்கள் பலர் காலமாகிவிட்டார்கள் அவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இங்கே நிறுவிய சிலை இப்போது தெரிவுபடுத்துகிற விரிவுபடுத்துகிற நிலையில அதை தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழல் அமைந்தது அப்படி தள்ளி வைக்கிற போது அதே பழைய சிமெண்ட் சிலையை வைப்பதற்கு பதிலாக புதிய வெண்கல திருவுருவச் சிலையை நிறுவ வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கு முழுமையாக நானே பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று அமைச்சர் முழுமையாக பொறுப்பேற்று இந்த சிலையை இன்றைக்கு கொண்டு வந்து இருக்கிறார் சில ஓரிரு மாதங்களுக்கு முன்பு என்று நான் கருதுகிறேன் இங்கே சிற்பி மோகன் அவர்களை பார்ப்பதற்காக வந்திருந்தேன் நான் கொடுத்திருந்த பெரியார் சிலையும் காரல் மார்க் சிலையும் எந்த அளவுக்கு செய்து முடித்திருக்கிறார் என்று பார்ப்பதற்காக வந்தபோது ஒரு அம்பேத்கர் சிலை அங்கே நின்று கொண்டிருந்தது இந்த சிலை யாருக்காக செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டேன் மாண்பு அமைச்சர் பெயரை சொன்னார் அண்ணன் அன்பரசன் அவர்கள் தான் கொடுத்திருக்கிறார் என்று எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது எங்கே வைக்கப் போகிறார் இந்த சிலையை என்று கேட்டேன் நம்ம ஊரில் தான் வைக்கப் போகிறார் என்று சொன்னார் மேலும் எனக்கு மகிழ்ச்சி கூடியது அப்போது அந்த சிலையிலே சின்ன சின்ன திருத்தங்களை நான் சொன்னேன் அதை நான் செய்து முடித்து சிறப்பாகவே அவரிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லியிருந்தார் நான் எதிர்பார்க்கவில்லை என் மீது கொண்டிருக்கிற நன்மதிப்பின் விளைச்சலாக என்னை இங்கே அழைத்து உங்கள் முன்னால் நிறுத்தியிருக்கிற இருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான நன்றியை நான் உரித்தாக்குகிறேன் புரட்சியாளர் அம்பேத்கரின் மீது முத்தமிழறிஞர் கலைஞர் என்ற அளவுக்கு பற்றுதல் கொண்டிருந்தார் என்பதை நாம் அறிவோம் தமிழ்நாட்டிலே முதன் முதலாக அம்பேத்கரின் பெயரில் கலைக்கல்லூரியை நிறுவியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் வியாசர்வாடியிலே இருக்கிற டாக்டர் அம்பேத்கர் அரசு கலைக்கல்லூரி அதன் பிறகு பாம்பேயில் மராத்வாடா பல்கலைக்கழகத்திற்கு அம்பேத்கர் பெயரை சூட்ட வேண்டும் என்று போராட்டம் நடந்த போது அங்கே மிகப்பெரிய வன்முறை வெடித்தது அம்பேத்கர் பெயரில் பல்கலைக்கழகத்திற்கு பெயர் சூட்டக்கூடாது என்ற எதிர்ப்பு வந்தபோது தமிழ்நாட்டிலே சட்ட பல்கலைக்கழகத்திற்கு நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அம்பேத்கர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டினார் அதேபோல அம்பேத்கர் சட்ட கல்லூரி இப்படி தமிழ்நாட்டிலே அம்பேத்கரின் பெயரை ஆங்காங்கே நிறுவியதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும் பங்கு உண்டு அதே போல இன்றைக்கு இடஒதுக்கீட்டு அந்த சதவீதத்தை பதினாறு சதவீதமாக இருந்ததை பதினெட்டு சதவீதமாக உயர்த்தியவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அந்த பதினெட்டு சதவீதத்திலேயே பழங்குடி மக்களும் பயன்பெற வேண்டும் என்ற நிலை இருந்தது அதை பிரித்து தனியே பழங்குடியினருக்கு என்று ஒரு சதவீதத்தை தந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அப்படி இந்த ஒடுக்கப்பட்ட மக்களின் நலன்களில் அக்கறையுள்ள ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கழகத்தின் கருத்தியல் வாரிசாகவும் இன்றைக்கு நிமிர்ந்து களத்திலே சுற்றி சுழன்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற கலைஞரின் பேர பிள்ளை பெரியாரின் கொண்டு பேரன் அன்பு இளவல் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த சிலையை திறந்து வைத்திருப்பது சால பொருத்தமானது திமுகவை எதிர்க்கிறோம் என்கிற பெயரால் திராவிட அரசியலையே இன்றைக்கு பலர் கேவலமான முறையிலே விமர்சித்து வருகிறார்கள் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அது பண்டிதர் அயோத்திதாசரின் அரசியலை எதிர்ப்பதாக அமையும் திராவிட அரசியலை எதிர்க்கிறார்கள் என்றால் அது திமுக பெரியார் என்கிற அளவிலே மட்டும் நின்று விடாது அது புரட்சியாளர் அம்பேத்கரின் அரசியலையே எதிர்ப்பதாகத்தான் அமையும் அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இணைந்து உறுதியோடு நிற்கிறோம் அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் புரட்சியாளர் அம்பேத்கர் கண்ட கனவை நனவாக்குவதற்கு அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த பொறுப்புணர்வோடுதான் இன்றைக்கு தமிழகத்தின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களோடு நாம் கைகோர்த்து களத்திலே நிற்கிறோம் இதனால் பல்வேறு அவதூறுகளை விடுதலைச் சிறுத்தைகளுக்கு எதிராக எனக்கு எதிராக பரப்புகிறார்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு கட்டுப்பட்டு நாங்கள் உழன்று கிடக்கிறோம் என்று விமர்சிக்கிறார்கள் கருத்தியலில் உறுதிப்பாட்டோடு இருக்கிறோம் அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இருக்கிறோம் புரட்சியாளர் அம்பேத்கரின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கிறோம் தேசிய அளவில் அம்பேத்கரின் அரசியலை பாதுகாக்க வேண்டும் அதனால் காங்கிரஸ் பேர் இயக்கத்தோடு இங்கே கைகோர்த்து நாங்கள் இருக்கிறோம் தேசிய பார்வை தேவை புரட்சியாளர் அம்பேத்கர் எஸ் மக்களுக்காக மட்டும் போராடியவர் இல்லை அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தபோது சொன்ன பல காரணங்களும் முக்கியமான காரணம் ஒன்று ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு உருவாக்குவதற்காக ஒரு கமிஷன் அமைக்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்தேன் அதனை பொறுக்காக எடுத்துக் கொள்ளாமல் காலம் தாழ்த்துகிறார்கள் என்று அன்றைய பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு மீது ஒரு விமர்சனமாக வைத்தார் அந்த விமர்சனத்திலே முக்கியமானது ஓபிசி சமூகத்தினருக்கான இடஒதுக்கீட்டுக்கென்று பிற்படுத்தப்பட்ட ஒரு ஆணையம் அமைக்க வேண்டும் என்பது என்னுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்பதனாலும் நான் இந்த பதவியை ராஜினாமா செய்கிறேன் என்று சொன்னவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அவருடைய அந்த அடிப்படையில் தான் காதா கமிஷன் உருவாக்கப்பட்டது அதன் பிறகு மண்டல் கமிஷன் உருவாக்கப்பட்டது அதன் அடிப்படையில் தான் ஓபிசி மக்களுக்கான இடஒதுக்கீடு வந்தது அதைத்தான் சமூக நீதி காவலர் வி பி சிங் நிறைவேற்றினார் அந்த வி பி சிங் அவர்களை தமிழ்நாட்டிலிருந்து ஒருவர் வலுவாக ஆதரித்தார் என்றால் அவர் முத்தமிழறிஞர் தான் இப்படித்தான் கலை திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கும் சமூக நீதிக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்குமான அரசியல் ஒரு தொடர்பிலே இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த தான் இன்றைக்கு அண்ணன் தாமோ அன்பரசனவர்களும் நிலையிலே இருந்த சிமெண்ட் சிலையை மாற்றி மாற்றிக்கும் சிறப்பான முறையிலே நிமிர்ந்து பாதிக்கப்படாத வகையிலான ஒரு அழகிய அவர் சொன்னதை போல ஒரு அழகிய சிலையை வெண்கல திருவுருவச் சிலையை இங்கே நிறுவி அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசியலின் விளைச்சல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த புரிதலோடுதான் அண்ணன் அவர்கள் என்னையும் இங்கே அழைத்திருக்கிறார் என்று நான் நம்புகிறேன் இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியதற்காக அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் இந்த தொகுதியை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களும் ஒருவரான நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் டி ஆர் பால் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்